அனைவருக்கும் வணக்கம். Welcome to DurgaDeviSaranam. நம்ம சேனலை பார்க்க போகிறத கண்டிப்பாக அனைவரும் தெரிந்து கொள்ள வேண்டிய முக்கியமான விஷயங்க. பொதுவாகவே காகத்திற்கு அனைவரது வீடுகளிலும் உணவு வைப்பதை ஒரு பழக்கமாகத்தான் வச்சிருக்கோம் சகோதரிகளே. அப்படி உங்களில் யாராவது இந்த காகத்திற்கு சாப்பாடு வைக்காது இருந்தீங்கன்னா தினமும் சாப்பாடு வைப்பதை கடைபிடியுங்கள். அப்படி காகத்திற்கு உணவு வைக்கும் நாளான அமாவாசை மற்றும் சனிக்கிழமை நாட்களில் உணவு வைக்கும் பொழுது எந்த ஒரு குறிப்பிட்ட உணவுப் பொருட்களையும் காகத்திற்கு உணவோடு சேர்த்து வைக்கணும். அப்படி சேர்த்து வைக்கிறதுனால நமக்கு கிடைக்கும் பலன் என்ன, அதை பற்றிய தகவல்களை முழுவதுமே தான் இந்த பதிவில் தெரிஞ்சிக்க போகிறோம். இப்போ தான் நம்ம பதிவுக்கு புதுசாக வர்றவங்களா இருந்தால் லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸை ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் என்ற ஆப்ஷனை ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம பதிவில் வருகிற ஒவ்வொரு பயனுள்ள நல்ல தகவல் முழுவதும் உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். வீடியோவை ஸ்கிப் பண்ணாம கடைசி வரை பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ குறித்த தகவல்களை கமெண்டில் தெரிவிங்க ஃப்ரெண்ட்ஸ். பொதுவாகவே நம்ம ஏதாவது ஒரு உயிரினத்திற்கு சாப்பாடு வைத்தோம் அப்படின்னாலே அது வயிறார சாப்பிட்டு நம்மளை வாழ்த்தும் என்பது ஐதீகம். அப்படி உண்டி கொடுத்தோர் உயிர் கொடுத்தோர் அப்படின்னு சொல்ல கேள்விப்பட்டிருப்போம். அப்படி உண்டி என்ற சொல்லப்படுற வார்த்தையானது காகங்களுக்கு உணவு கொடுப்பது நம்முடைய முன்னோர்களின் ஆசி. அதே மாதிரி யமதர்மன் மற்றும் சனி பகவானுடைய ஆசியும் நமக்கு பரிபூரணமாக கிடைப்பதாக சொல்லப்படுது. நம்ம வாழ்க்கையில ஏற்படக்கூடிய கஷ்டங்கள் எல்லாம் விலகிடும் அப்படிங்கிறதுக்காக நிறைய பரிகாரங்கள் வழிபாடுகள் எல்லாமே செய்துகிட்டே இருக்கும். அப்படி செய்வதோடு சேர்த்து காகங்களுக்கு உணவு வைப்பது என்ற வழக்கத்தை நாம கண்டிப்பாக கொண்டு வரணுங்க. இந்த வழக்கத்தை கொண்டு வரணும் அப்படிங்கிறவர்கள் இருக்கிற இடங்களில் காகங்கள் வருகை சற்று குறைவாக இருந்தால் பக்கத்து வீட்டில் இருக்கும் பசுமாட்டிற்கு வாழைப்பழம் கொடுத்து உணவளிக்கலாம். நாய்களுக்கு சாப்பாடு வைப்பது இவற்றை பழக்கமாக வைப்பது ரொம்பவும் சிறப்புங்க. ஏன்னா வாயில்லாத ஜீவன்களுக்கு உணவு வைப்பதை நாம் கடமை என்று சாஸ்திரத்தில் சொல்லப்பட்டிருக்கு. நம் காலையிலே தூங்கி எழுந்ததும் காகம் கரையும் குரலை கேட்டோமானால் நாம் நினைக்கிற காரியம் கைகூடி வருவதற்கு உண்டான சகுனம் என்று சொல்லப்படுது. அதே மாதிரி நம் காலையில் வாசல் தெளித்து கோலம் போடும்போது நம் வாசலில் காகம் என்று கரையும் போது நமக்கு நல்ல பலன்கள் தேடி வருவதாகவும் சொல்லப்படுது சகோதரிகளே. அதே போல நம்ம வந்துட்டு உணவு வைக்கிற பழக்கம் இல்லாவிட்டாலும் கூட காகமானது நம் வீட்டை சுற்றி சுற்றி வந்து கரையுது, இல்லை நம்ம வீட்டு முன்னாடி நின்று கரையுது அப்படின்னா நீங்க செய்ய வேண்டியது முதல்ல காகத்திற்கு உணவு வைக்கணுங்க. இப்படி சில குறிப்பிட்ட விஷயங்களை நாம கடைபிடிச்சிட்டே வரும்போது யமதர்மன் சனி பகவானுடைய ஆசி நமக்கு முழுவதுமாக கிடைக்கும் என்பதில் உறுதிங்க. அதுபோல அமாவாசை நாட்களிலும் எடுத்துக்கிட்டாலே நம் முன்னோர்கள் வழிபாடு, முன்னோர்கள் திதி தர்ப்பணம் கொடுப்பதை தான் நம்ம செய்வோம். அன்றைய தினம் மதிய வேளையில் முன்னோர்களை நினைத்து படையல் இட்டு வணங்குவது, இந்த விஷயங்கள் அனைத்துமே செய்வது நல்லதுங்க. அப்படி இலையில் படையலிட்ட சாப்பாடை எடுத்துக்கொண்டு காகத்திற்கு நம் முன்னோர்களின் நினைவாக காகத்திற்கு கொண்டு வைக்கலாம். பொதுவாகவே காகமானது இயற்கை மரணம் அடையக்கூடியது கிடையாதுங்க.
இன்னொரு பெருந்தன்மை விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, காகமானது அனைத்து காகத்தையும் அழைத்துதான் கூட்டத்தோடு உணவு அருந்துவதற்குரிய தன்மையை பெற்றிருக்கும். அதுவும் இந்த அமாவாசை தினத்திற்கு நம் முன்னோர்களின் நினைவால் காகத்திற்கு இப்படி படையலிட்டு சாப்பாடு வைப்பது நம் முன்னோர்களின் ஆசி நமக்கு பரிபூரணமாக கிடைக்குங்க. இப்படி அமாவாசை மற்றும் சனிக்கிழமை நாட்களில் காகத்திற்கு சாப்பாடு வைக்கும்போது சைவ சாப்பாட்டோட சிறிதளவு உலர் திராட்சையும் கருப்பு எள்ளும் சிறிது தயிர் நல்லெண்ணெய் ஒரு சிட்டிகை அளவு சாப்பாட்டில் வைத்தால் யமதர்மன் சனி பகவானுடைய முன்னோர்களின் ஆசியானது முழுவதுமாக கிடைக்கும் சகோதரிகளே. இப்படி உணவு மட்டும் வச்சிட்டோம் அப்படின்னா அது பக்கத்துல சிறிதளவு தண்ணீரும் கண்டிப்பாக வைப்பது நல்லது. தண்ணீரில் துளசி இலை சேர்த்து வைத்தால் நம்ம வீட்டில் நடக்கிற தடைகள் ஏதும் இருப்பின் முழுவதுமாக குறைந்துவிடும் அன்பர்களே. சின்ன சின்ன தடைகள் எதுவாக இருந்தாலும் எல்லா பிரச்சனைகளும் முழுவதுமாக தீரும் என்று சொல்வதில் உறுதிங்க. இப்பெல்லாம் நிறைய பேர் அனைத்து நாட்களிலுமே காகத்திற்கு சாப்பாடு வைக்கிறதை பழக்கமாக வச்சிருக்கோம். ஒரு சில நாட்களான அமாவாசை சனிக்கிழமை நாட்களில் நாம வைக்கிற உணவை காகமானது எடுத்துக்கொள்ளவில்லை, ஆனால் நம் முன்னோர்களுக்கு திதி தர்ப்பணம் கொடுக்க மறந்திருப்போம் என்று அர்த்தம் சகோதரிகளே. நாம் வைக்கும் உணவை காகமானது எடுத்துக்கொள்ளாவிட்டால் பக்கத்தில் இருக்கும் பசுமாட்டிற்கு பழம் அகத்திக்கீரையை உணவாக கொடுக்கலாம். இப்படி கொடுக்கும்போது காகம் தன்னாலே வந்து மறுநாள் சாப்பிட ஆரம்பிக்கும். இதன்படி காகத்திற்கு உணவோடு இந்த பொருட்களை எல்லாம் சேர்த்து வைப்பது நம் வீட்டிற்கு நல்ல சுபிட்சத்தை தரும் சகோதரிகளே. இனிதே வளம் பெற்று நலமுடன் வாழ்க. மீண்டும் அடுத்த பதிவுடன் சந்திக்கும் வரை உங்கள் DurgaDeviSaranam.